தூய்மையாக இருக்க வேண்டும், தக்வாவை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு செய்ய வேண்டியது என்ன? இன்றைக்கு நாம Facebook, internet, Viber, WhatsApp, Google இதால ஒரு பெரிய சோதனைக்கு பேசக்கூடிய நாளிலிருந்து நீங்க எல்லாரும் ஆளாக இருக்கிறோம். தயவு செய்து அல்லாஹ் ரசூல பேசவும் ஏசவும் இதை கருவியாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். இதுக்கு அடிமையாகினோம் என்றால் இதால வரக்கூடிய விபரீதம் பொல்லாதது. முந்தைய ஒருவர் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் அதுக்கு ஆக கூடியது ஒரு பத்திரிகைக்கு போகணும், ஒரு மீடியாவுக்கு போகணும். அதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. இன்றைக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. யாரும் பௌத்தரை திட்டலாம், நபியை திட்டலாம், யூதரை திட்டலாம், கிறிஸ்தவரை திட்டலாம், மாற்று மதங்களை அவர்கள் நிந்திக்கக்கூடிய வார்த்தையை பேசலாம். மனதுக்கு வந்ததுதான் மார்க்கம் என்று ஒவ்வொருவரும் செயல்படலாம். அதனால் வரக்கூடிய விபரீதங்கள் பயங்கரமாக இருக்கும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுக்காக இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். எதை நிறுத்த சொல்கிறேன் என்றால், அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்கிறான், எவ்வளவு பொறுமையுள்ள ரப், எவ்வளவு கிருபையுள்ள ரப். அல்லாஹ் தாலா சொல்கிறான், வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா ஸய்யா இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன் ஃபஇதா அல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். உங்களுக்கு விரோதிகள் இருப்பார்கள், அந்த விரோதிகளுடன் நட்பண்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தீயதை செய்யும் பொழுது நீங்கள் பதிலளிங்கள் நல்லதை கொண்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்படின்னா அவர்கள் குர்ஆனை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது, ஓ உன்னுடைய ரத்தத்தை நான் உரிய வேண்டும் என்று சொன்னால் அவன் உன்னுடைய அல்லாஹ்வை திட்டுவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலா தசுப்பு அல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ் ஃபயசுப்புல்லாஹ அத்வம் பிகைரி இல்ம். சூரத்துல் அன்ஆம் 108வது இந்த திருவசனத்தை படிங்கள். அவர்களை நீங்கள் திட்ட போனால், அவர்களுடைய மதங்களை மார்க்கத்தை திட்ட போனால், அவர்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். அப்படி திட்டினால் அவர்கள் அறிவில்லாமல் வரம்பை மீறி அல்லாஹ்வை திட்டுவார்கள். வரம்பை மீறி அல்லாஹ்வை திட்டும் காரணிகளாக ஆகிவிட வேண்டாம். அழகான ஒரு வார்த்தையை சுப்ஹானல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் சஹீஹ் புகாரில பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், இன்ன மின் அக்பரில் கபாயிர் ஐயல் அலர் ரஜுலு வாலிதைஹி. பெரும் பாவங்களில் பாவமான காரியங்களில் பெரும் பாவம் ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தையரை திட்டுவது.
அல்லாஹ் அக்பர். கீழே யா ரசூலல்லாஹ், நபியே, தாயை தந்தையை யாரும் திட்டுவார்களா? அவன் ஒரு மூளைக்கெட்டு போன மனிதனாக இருப்பானே தவிர ஒரு புத்தியுள்ள மனிதனாக இருக்க மாட்டான். அப்படி யாரும் அந்த தாய் பாசம் இல்லாமல் இருப்பான் என்றால் அது அவன் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது. அந்த குறைபாடு சரி செய்யப்பட வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், கைஃப யல்அனு ரஜுலு வாலிதைஹி. நபி அவர்கள் சொன்னார்கள், நீ வந்து நேரடியாக திட்ட மாட்டாப்பா. யசுப்பு ரஜுல் அபர் ரஜுல் யசுப்பு அபாஹு யசுப்பு உம்மஹு. இவன் வேறொருவனுடைய தகப்பனை தாயை திட்டுவான், அவனுடைய தாயையும் தந்தையும் திட்டுவான் சொன்னார்கள். நீ இன்னொருவருடைய தாயை இழுத்து பேசினால் அவனுடைய தாயையும் தந்தையும் குடும்பத்தையும் திட்டுவான். நீ உன்னுடைய பிற தெய்வங்களை நீ திட்ட போனால் அவர்களுடைய அல்லாவை, உங்களுடைய ரப்பை அவன் திட்ட ஆரம்பிப்பான் என்பதாக சூரத்துல் அன்ஆம் இந்த சஹீஹ் புகாரியுடைய இந்த ஹதீஸ் 5973வது இந்த ஹதீஸ் இலக்கத்தை படியுங்கள். மேலான சகோதரர்களே, எங்களோட மார்க்கம் மிக நூதனமான மார்க்கம். நாங்க சில நேரத்துக்கு என்ன செய்வது என்று ஒரு சுமையாக இதை எப்படி நாம் முகம் கொடுக்க போறோம் என்று தடுமாறக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நமக்கு அழகான வார்த்தைகளை வைத்திருக்கிறான். மனித